வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, அருமையான ஒரு ரோட்டுக்கடை சால்னா தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இதில் வந்து சிக்கன் யூஸ் பண்ணல. சிக்கன் யூஸ் பண்ணாமையே சிக்கன் யூஸ் பண்ணால் எந்த அளவுக்கு அந்த சிக்கன் ஃப்ளேவரோடு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரியாணிக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். ஸோ வாங்க அந்த அருமையான salna எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு அதை சூட்லேயே பரட்டி விட்டுக்கலாம். இப்போ அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா 3 வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம பொடியெல்லாம் என்னென்னங்கிறத பார்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். சால்னாக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள். வீட்டில் வந்து நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ சால்னாக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எல்லாமே போடணும். இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணது. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ தக்காளி நல்லா மசிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மசியறதுக்காக சும்மா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து சூடு பண்ண தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கெட்டியாக இருக்குது, இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு ரொம்ப போட்டுற வேணாம். கொஞ்சம் இது வற்றி வரும் விசில் விட்டதுக்கப்புறம். அதனால் உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக உப்பு சேர்த்துட்டோம்னா வத்துனதுக்கப்புறம் உப்பு வந்து கச்சி போயிடும். இப்போ குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நமக்கு அருமையான salna ரெடி ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ண வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்குங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். இதுவே நீங்கள் பரோட்டாவுக்கு செய்கிறதா இருந்தால் நல்ல தண்ணியாகவே வச்சுக்கோங்க. நம்ம ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இதில் வந்து சிக்கன் யூஸ் பண்ணல. விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு 2-3 பீஸ் சிக்கன் சேர்த்திங்கன்னா சிக்கன் salna மாதிரியே இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த salna சாப்பிட்டுட்டு பசங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.